பயம், நாம் தமிழர்னாலே பயம். ஒரு 10 பிள்ளைகள் வந்திருக்கோம், பேசியிருக்கோம், ஒரே அங்கங்க பறக்குது. அம்மா நீங்க பேசுறீங்களா, காளியம்மாள் வந்திருக்காங்க, கார்த்திகா வந்திருக்காங்க, அப்படியே உதறுது. ஏன்? நாங்கள் சத்தியத்தின் பிள்ளைகள். உங்களுடைய பயிற்சி ஓராண்டு சாதனை, எங்க திரும்பினாலும் சாதனையினுடைய விளக்க கூட்டம், பயிற்சி முகாம்கள். என்ன பயிற்சி முகாம்? மீன் குட்டிக்கு மீன் குஞ்சுக்கு நீந்த பயிற்சி முகாம். தம்பி வகா, புலிக்கு பாய முகாம், காக்காக்கு கத்த முகாம், அடுத்தது மான்க்கு ஓட முகாம், அடுத்தது புழுவுக்கு நீந்த முகாம். இதுதான் உன்னுடைய ஓராண்டு சாதனையா? காந்தி சிலை, காந்தி சிலை எதிரே பிராந்தி கடை, பலத்த போராட்டம், அகற்றப்பட்டது காந்தி சிலை. இதுதான் இன்றைய கூட்டத்தினுடைய நிலைப்பாடு. மிக கண்ணியம் மிக்க, மிக நேர்மையான தமிழக காவல் அதிகாரி என்றாலே உலகளாவிய வீரத்துடன் பெயர் சொல்லக்கூடிய காவல் அதிகாரிகளுக்கும் பெண் காவலர்களுக்கும் சேர்த்து உங்களுடைய உரிமை போராட்டம் இது. நாங்கள் எதை குறித்த போராட்டம் என்பதே இன்றைய முக்கியமான தமிழகத்தை புரட்டி போடுது. அம்மா, வீடுதோறும் குடிகாரன் மன நோயாளிகளை உருவாக்கக்கூடிய இந்த அரசை கண்டித்து ஒரு போராட்டம். எங்கிருந்தோ வட மாநிலத்திலிருந்து வந்து என்னுடைய தமிழச்சியை குத்தி எரித்து கொன்னானே அவனுக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டம்லாம் வேண்டாம், அதற்கு எதிராக நாங்கள் இருப்போம். நாங்கள் பொறுமையா இருக்கோம். எங்களுக்கெல்லாம் பணி வேலைன்னா ஒவ்வொருத்தர் அரசியல்வாதினா வேலை எங்களுக்கு அரசியல்ங்கிறான். ஆனால் எங்களுடைய நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை எல்லாத்துக்கும் ஒரு வேலை இருக்கு. அம்மாக்கு மீன் பிடிக்கிற தொழில், கப்பல் இருக்கக்கூடிய தொழில், எனக்கு ஒரு பேராசிரியர் தொழில், அந்த அம்மாவுக்கு பில்டிங் கட்டுற தொழில். கப்பல் நம்ம கையில இல்லம்மா கார்த்திகா அம்மா, வட மாநிலத்து கையில இருக்கு. அந்த பான் பராக் போட்ட அந்த பீடோவாயினோட அட்டூழியம் இருக்கு பாருங்க. ஒவ்வொரு வீட்லயும் இன்னைக்கு தாய்மார்கள்ட்ட சொல்றேன், ஒவ்வொரு வீட்டுக்கு மரம் வளர்த்தல இந்த அரசு, திமுக அரசு அதிகம் அரசு, ஒவ்வொரு வீட்டிற்கு ஒரு குடிகாரனை வளர்த்திருக்கு. வீட்டுக்கு ஒரு மரம் கிடையாது, வீட்டுக்கு ஒரு குடிகாரன். அந்த குடிகாரன் என்ன பண்றான்? முதல்ல கல்லு குடிச்சா, நம்ம அப்பா அப்பத்தா அப்பாரெல்லாம் குடிச்சாங்க, கல்ல குடிச்சான், அதை தடை பண்ணான். இந்த திராவிட அரசுகள்லாம் வந்துச்சு, டாஸ்மாக் ஓபன் பண்ணி விட்டுச்சு, இந்தா நீ குடி. அவன் சொல்றான், ஆரம்பத்துல அக்கா நான் கோட்டுறதாங்க்கா குடிச்சேன், ஆனா அது ஏறலக்கா, பத்தல பத்தல பத்தலைங்கிறான். அடுத்தது நான் அரை வாங்கி, அவன் வாங்கக்கூடிய சம்பளம் 600 ரூபாய். வீட்டுக்கு கொண்டு போறான்னு பார்த்தா அவன் எத்தனை அரை அடிச்சும் பத்தல, ஒன்னாத்துல பொண்டாட்டியோட தாலியில கையை வைக்கிறான். பல கொலைகள் நடக்குது இன்னைக்கு. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா டாஸ்மாக். ஏங்க, நாங்க எங்களுக்கு சொத்து சுகத்துக்காக போராடுறோம். ஒவ்வொரு பிள்ளைகளும் நாங்கள் எளிய பிள்ளைகள், ஆனால் நாங்கள் எளிமையானவர்கள், ஆனால் சரித்திரத்தில் நாங்கள் வலிமையானவர்கள் என்று எங்களுடைய தேசிய தலைவர் சொல்லி கொடுத்திருக்கிறார் எங்களுக்கு.
ஒவ்வொருத்தருக்கும் பிழைப்பு அரசியல் கிடையாது. எங்களுக்கு ஒரு குடும்பத்தின் நல்ல குடும்பத்திலிருந்து வந்தவர்கள் எங்களுக்கு சூடு இருக்கு, சொரணை இருக்கு, மானம் இருக்கு. மான மர தமிழ் பிள்ளைங்க நாங்க, அதனால போராட வரோம். இந்த பேருந்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய அக்கா தங்கச்சி எல்லார்த்திட்டையும் ஒன்னே ஒண்ணுதான், நான் ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். டாஸ்மாக் உங்களுக்கு இன்னைக்கு உங்க கல்லூரிக்கு அனுப்பக்கூடிய காவலர்களை, உங்களுடைய பிள்ளைகளை இன்னைக்கு கல்லூரிக்கு அனுப்புறீங்க. அவன் ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய குடிகாரனாகவும் கஞ்சா குடிக்க மாறிட்டு இருக்கிறான். இன்னைக்கு ஒரு கல்லூரி பேராசிரியர்ங்கிற முறையில நான் இதை நீங்க பதிவு பண்றேன். உங்க வீட்டுல ஒரு கஞ்சா குடிக்கி ஒரு குடிகாரன் நாளைக்கு வட மாநிலத்துல உள்ள விட்டுட்டீங்க, அவன் வடக்கண்ணில் என்ன பண்றான்னா முதல்ல வரான், அதற்கு பிறகு ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் பூருவான், நம்ம வீட்டுக்குள்ளேயும் வருவான், உங்க வீட்டு மனைவியும் கையை பிடிச்சி இழுப்பான், உங்க பெண் பிள்ளைகளையும் கையை பிடித்து இழுப்பான். அந்த சூழல் வருகிறது. ஏன் இந்த பாஜகவும் திமுகவும் கண்டுக்கிறது இல்ல. Aadhaar card, PAN card, ration card அவங்களுக்குள்ள உடனே கிடைச்சிருதுக்கா. எனக்கு இன்னும் இப்பதான் ரேஷன் கார்டே கிடைச்சிருக்குது 10 வருஷத்துக்கு அப்புறம். ஆனா அவங்களுக்கு உடனே கிடைச்சிருது. வடக்கன்ஸ்க்கு கேட்டா அவங்களுக்கெல்லாம் சம்பளம் கம்மி. வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு, தமிழரின் கையிலே திருவோடு. இதுதான் ஐயா என்னுடைய வேதனையின் வெளிப்பாடாக சொல்கிறேன். தமிழ்நாட்டிலே யார் வேண்டுமானாலும் வந்து வாழலாம், ஆனால் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய உரிமை தமிழனுக்கு தான் என்பதே எங்களுடைய மோசம். நீ கேரளால போய் நின்றுவீங்களா? கேரளால போய் காவல்துறையில நம்ம தமிழர்கள் அங்க வாய்ப்பு வாங்க முடியுமா? இல்லை. நீ கர்நாடகாவிலே ஒரு போலீஸ், பெண் போலீஸ் போய் தமிழச்சி போய் அங்க பணியில இருக்க முடியுமா? பணி மறுக்கப்படுகிறது. ஐயா என்னையா நீங்க ஓராண்டு சாதனை? அதை விட மிகப்பெரிய ஒரு தார்மீகமான கோரிக்கையை என்னுடைய காவல்துறை நண்பர்களை பார்த்து நான் கேட்கிறேன். எங்க அக்கா பையன், நான் போலீஸ்ல தான் சேரணும், நான் காவல்துறையில மிக அப்படியே அவன் அப்ப வால்டர் வெற்றிவேல் IPS Sethu IPS கேட்ட அப்படி முறுக்கிருச்சு. நான் ஒரு போலீஸா மாறணும்னு துடிச்சுட்டு மிக கடினமான பயிற்சியெல்லாம் போறான். ஆனால் ஓராண்டுக்கு பிறகு அவனை சந்திக்கும் பொழுது மன வேதனையோடு வலியோடு சொல்றான், சித்தி உங்ககிட்ட நான் ஒண்ணு சொல்லணும், எத்தனையோ மேடைகளை நீங்க பேசுறீங்க, இந்த கோரிக்கையை வையுங்கன்னா என்னன்னா, அந்த காவலர் பயிற்சிக்கு போகக்கூடிய பயிற்சி சாதாரணமான பயிற்சி இல்லை. நான் என்னுடைய தோழர்களே நண்பர்களே கேட்டுக்குங்க. அவன் அந்த மைதானத்துல பல மைல் ஓடுறான். நெரும்பு அவனுடைய எலும்பு நொறுங்க, குருதி புடைக்க, நரம்பு வலிக்க ஓடுறான். எப்படியாவது ஓடணும், நம்மளுடைய காவல் தெய்வமா மாறணும், எல்லை சாமிய காவலர்கள் இருக்கணும்னு நினைச்சு ஓடுறான். அந்த கயிறை பிடித்து மேலே ஏறான். என்னுடைய நாடு இது, நான் காப்பாற்றணுங்கிறக்காக அந்த காவல் பயிற்சியை எடுத்துக்கிறான். அப்படி கடினமாக எடுத்து அடி அத்தனை நூற்றுக்கணக்கான பேர்ல அவன் முன்னாடி வந்து காவல்துறையில வேலைக்கு அவன் சேர்றான். வேலைக்கு சேர்ந்த பிறகு அவன் செய்யக்கூடிய சூழல் என்னன்னா, டாஸ்மாக்கில் இருந்து 100 அடி தள்ளி குடித்து விட்டு வர குடிகாரர்களை ஊத சொல்லி கேட்கிறான் பாருங்க. அதுவா காவல்துறைக்கு மரியாதை? அது கூட என்னுடைய வருத்தம் கிடையாது.
5ஆம் வகுப்பு கூட படிக்காத, எந்தவித மரியாதையும் இல்லாத கை நாட்டு அமைச்சர்களுக்கும் எம்எல்ஏக்கும் எம்பிக்கும் நீ சல்யூட் வைக்க சொல்றான் பாரு மேலதிகாரி. அது காவல்துறையின் கண்ணியத்தை அல்லவா உங்களுக்கு குறைப்பாக சொல்லுது. அவன் வேதனையோட சொல்றான் அந்த காவலர், அக்கா உங்களுடைய சல்யூட், காவல்துறையினுடைய சல்யூட் எப்படி இருக்கணும்? ஒரு நாட்டுப்பற்றோட தேசிய கொடியை நோக்கி இருக்க வேண்டும். உன்னுடைய உணர்வு, உடைமை, உரிமை எல்லாம் படிக்கப்பட்டு தமிழ்நாட்டில் இருக்கும் பொழுது உடைய காவலர்களே உங்களுடைய சல்யூட் நாளைக்கு எப்படி இருக்கணும்? நான் மரியாதைக்குரிய சல்யூட்டா இருக்கணும். அதற்கும் சேர்த்துதான் இந்த நாம் தமிழர் கட்சி உரிமையோடு மதுபான கடைகளை ஒழிப்போம் என்பது. 2 கூட்டு களவாணி இருக்காங்க, திமுக அதிமுக. அதனுடைய இதை என்ன சொல்றதுனே தெரியல. வீட்டுக்கு வீடு நீங்க கிளம்பி வந்து ஆகணும், இல்லைன்னா முடியாது. அதே போலவே பாலியல் வன்கொடுமை, இப்படி எல்லா புறமும் அநீதி தலைத்து ஆடிக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு செங்கல்வராயனும் சுடலையும் தமிழ்நாட்டை ஒரு தெலுங்கு காமாட்சி நாயுடு நீ பிச்சைக்காரன் சொல்றான் பாரு. ஆதலால் மக்களே, என் இனத்து துரோகிகளை கூட மன்னித்து விடுங்கள். ஆனால் இன்றைய சூழலில் தமிழா நீ இருப்பாய், தமிழா நெருப்பாய்லாம் வேண்டாம், எங்களோடு வாங்கலாம் கேட்கல. என்ன சொல்ற விழிப்புணர்வாரு, பிச்சைக்காரனா மாறிடாத, வட மாநிலத்தவனுக்கு வாய்ப்பு கொடுக்காதே என்று சொல்லிக்கொண்டு இனி எவராயிருப்பின் எமக்கென் சொல்வோம், தவறாயிருப்பின் தண்டித்து கேட்போம். மிருக கூட்டம் நம்மை மிதித்து சென்றால் மறந்தும் நாங்கள் இருந்திட மாட்டோம். ஏறடா இமயம் மேல் இலங்கை மேல், நாட்டடா நாம் புலிக்கொடி, நாம் தமிழர் கொடி, நாம் தமிழர்.